ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு custard falooda நம்ம வீட்லேயே எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். நல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு செய்யறதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சில்லுன்னு. ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு 25 கிராம் சேமியா போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஸோ இது நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வறுபட்டோம். வறுபட்டப்புறமா நம்ம வந்து 100 ml பால் ஊற்றிக்கலாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகணும், சேமியா நல்லா வேகணும். அதுக்குள்ளே நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து கலக்கிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பால் விட்டு நல்லா திக்காக வந்து இதை கலக்கி வச்சுக்கலாம். இது நல்லா கலக்கிட்டு நம்ம வந்து சேமியா நல்லா வந்து வேகணும். நான் பாலும் சேமியா நல்லா வெந்தப்புறமா நம்ம வந்து கலக்கி வச்சிருக்க அந்த கஸ்டர்ட் மில்கை இதில் ஊற்றி இது நல்லா நம்ம வந்து கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும். இது வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால கைவிடாமல் கிண்டணும். ஸோ இது நல்லா வெந்தப்புறமா நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து அந்த கஸ்டர்ட் மில்கை போட்டுக்கலாம். ஸோ கஸ்டர்ட் மில்க் போட்டுட்டு நல்லா வந்து இதை வந்து நல்லா கலக்கி விடலாம். நம்ம கஸ்டர்ட் பவுடர் போட்டவுடனே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்தப்புறமா நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கொஞ்ச நேரம் இதை வேக விடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்ச அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ டம்ளர் வச்சுட்டு இந்த மாதிரி கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் சேமியாவை போட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கலாம்.
இது வந்து நம்ம லேயர் லேயராக தான் வந்து செய்யணும். அப்போ தான் வந்து falooda வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து இன்னொரு வாட்டி நம்ம செஞ்சு வச்சிருக்க கஸ்டர்ட் சேமியா போட்டுட்டு அதுக்கு மேலே ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுட்டு டெக்கரேட் பண்ணோம்னா ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியான custard falooda வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.